இங்கே ஒருத்தன் எல்லா காசையும் மிச்சம் பண்ணிட்டு தான் இருக்கான். இப்போ பொருள் கூட ஆஃபரில் தான் வாங்குறான். அதுவும் கூப்பன் கோடு போட்டு மைனஸ் பண்ணி எல்லா பொருளும் வாங்க ஆரம்பிக்கிறான். இப்போ ஒரு வருஷம் கழிச்சு அவன் சேர்த்து வச்ச காசு எவ்வளோ இருக்குன்னு கணக்கு போட்டு பார்க்குறான். பார்த்தா ஒரு கோடி ரூபாய் இருக்குது. அதை பார்த்து இவன் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறான். வேலையிலேருந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்லேயே இருக்கலாம்னு நினைக்கிறான். இப்போ ஒரு நாள் அவன் லிஃப்ட்டில் போயிட்டு இருக்குள்ள பார்த்தா மயங்கி கீழே விழுந்துடுறான். இப்போ அவன் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணக்குள்ளதான் தெரியுது பிரெயினில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு கோடி ரூபாய் ஆகும், அப்படி இல்லைன்னா பத்து நாளில் நீங்கள் இறந்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க. இவன் சீக்கிரமாக போய் ஏடிஎம் போயிட்டு இப்போ காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ மூணு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ போக ஆரம்பிக்கிறாங்க. நான் சேர்த்து வச்ச ஒரு கோடி ரூபாவும் இந்த பத்து நாளுக்குள்ளே எல்லாத்தையும் காலி பண்ணணும்னு சொல்கிறான். அதனால இப்போ எல்லாரும் சேர்ந்து எல்லா ஊரையும் சுற்றி பார்க்க கிளம்பி போகிறாங்க. இப்போ எல்லா காசும் காலி ஆனதுக்கு அப்புறம் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இப்போ அவங்க மூணு ஃப்ரெண்ட்ஸ் இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, நீங்கள் ஃபுட் பாய்சனால் தான் மயக்கப்பட்டு விழுந்தீங்க, உங்களுக்கு பிரெயினில் ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு. இப்போ அதை நினச்சி ரொம்ப கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் ஃப்ரெண்ட் பேர் கமெண்ட்ல சொல்லுங்கள்.